வணக்கம். என்னுடைய யூடியூப் வகுப்பினூடாக பயிற்சி பெறுகின்ற மாணவர்களுக்கும் சூம் வகுப்பு மாணவர்களுக்குமான தினசரி பயிற்சிகள் பதிவேற்றம் செய்து வருகின்றேன். கடந்த வகுப்பில் என்னுடைய 93 கட்டுரை பயிற்சிகளில் என் அம்மா எனும் கட்டுரை வழங்கியிருந்தேன். அந்த கட்டுரையே வாக்கிய பயிற்சி. அந்த வாக்கியங்களை வாசிப்பதன் மூலம் பிள்ளைகள் தமிழில் ஆளுமை பெறுவதுடன் எழுத்துப்பிழை இல்லாமல் எழுத பழகுவதற்காக அந்த வாக்கியங்களை வாசித்து அந்த வாக்கியங்களில் உள்ள சொற்களை அதிக அளவில் பயன்படுத்தி என் அப்பா என்னும் தலைப்பில் வசனங்கள் ஆக்கும்படி கூறியிருந்தேன். அது பிள்ளைகள் செய்த பின்பு அது பார்வையிட வேண்டியது பெற்றோர் கடமையாகும். ஏனென்றால் பெற்றோரின் பங்களிப்புத்தான் பிள்ளையின் கல்வியில் நிச்சயமாக நிறைந்த பெறுபேறை பெற்றுத்தரும். இன்று அந்த வகையில் இரண்டாவது பயிற்சியாக இது 2025ஆம் ஆண்டு அரச பரீட்சை வினாக்களின் வினாத்தாள் ஒன்றின் முதலாவது வினா. இதேபோல் தெரிந்தெடுத்த வினாக்களை நான் பதிவேற்றம் செய்வேன். யூடியூப் சேனலில் நான் போடுகிற காணொலிகளோடு இவற்றையும் பார்த்து நீங்கள் பயிற்சிகள் செய்து பலன் பெறலாம். இப்பொழுது இந்த வினாவுக்கான விடை விளக்கம் தருகின்றேன். 4 குவளைகளின் 5 உருக்கள் ABCDE ஆகியவற்றினால் காட்டப்பட்டுள்ளன. இங்கே சொல்லப்படுகின்றது உண்மையிலேயே 4 குவளைகளின் 5 உருக்கள். இதில் 4 வகையான குவளை தான் இருக்கின்றது. ஆனால் இந்த வினாவில் 5 உருக்கள் தரப்பட்டிருக்கு. ABCDE என 5 உருக்கள் தரப்பட்டிருக்கு. ஏனென்றால் வினாவில் கூறப்படுகின்ற விடயத்தை அறிவுறுத்தலை விளங்கினால்தான் பிள்ளை திருப்திகரமாக பரீட்சையை மேற்கொள்ள முடியும். அப்போ இதில் சொல்லப்பட்ட விடயம் 4 வகை குவளைகள், 4 குவளைகள், 4 வகை குவளைகள். ஆனால் ஒரு குவளை 2 தரம் தந்ததால் 5 உருக்களாக தரப்பட்டுள்ளது. அப்போ இந்த கருத்து ஒரு குவளை மட்டும் 2 தடவை இருக்கின்றது, மற்ற ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கின்றது. அப்போ ஒரு குவளை 2 தடவை இருந்தால் மற்ற 3 குவளைகளும் தனித்தனியாக இருக்கின்றன.
அவற்றில் ஒரே குவளையை காட்டும் இரு உருக்களும் யாவை என்று கேட்கப்படுகின்றது. அவற்றில் ஒரே குவளை ரெண்டு தரம் இடம்பெறுகின்றது என்று கூறினேன். அந்த இரண்டு குவளைகளும் அந்த இரண்டு உருக்களும் குறிக்கிற ஒரே குவளை எது என்பதை இங்கே விடையாக AD, BC, CE என தரப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் இதை கற்புலன் ஆற்றலால் பார்த்து புரிகிறதை விட டக்கண்டு விடைகளை கொண்டு அதை ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து விடை காண்பது இலகு வழி. அப்போ ஏயையும் டியையும் ஒப்பிட்டு பார்ப்போம். ஏடி ரெண்டும் பாத்திரங்களும் மேலே கீழே கருப்பு கோடு இருக்கின்றது, கிடைக்கோடு அது ரெண்டிலேயும் இருக்கின்றது, நடுவிலே வட்டங்கள் இருக்கின்றது. ஆனால் ஏடியில் ஏயில இருக்கிற நடு வட்டங்களில் 5 வட்டம்தான் இருக்கின்றது, பியிலேயும் 5 வட்டம்தான் இருக்கின்றது. ஆனால் ஏயிலே எல்லா வட்டங்களும் கருப்பு நிழற்றப்படாமல் இருக்கின்றது, பியிலே இரண்டாவது நாலாவது கருப்பு நிறம் தீட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது வித்தியாசமாக அமையும். ஆனபடியாக அந்த விடை பொருத்தமில்லை. அப்போ நாங்கள் பிசியை பார்ப்போம். இதை எதற்காக சொல்கின்றேன் என்றால், நீங்கள் எவ்வளவு உன்னிப்பாக வினாக்களை அணுகுகிறீர்களோ அவ்வளவுக்கு உங்களுடைய பெறுபேறு சிறப்பாக அமையும். பிசியில் பார்க்கின்ற போது அது ரெண்டு குவளைகள்லையும் பெரும்பாலும் ரெண்டு பாத்திரங்களும் ஒரே மாதிரித்தான் இருக்கின்றது. குவளைகளின் மேல் பகுதியில் சாய்கோடுகள் ரெண்டு கிடைக்கோடுகளுக்கு சாய்கோடுகள் இருக்கின்றது. அந்த கோடுகளின் எண்ணிக்கை கூடி சரியாக இருக்கின்றது. அதுக்கு கீழே இருக்கின்ற வட்டங்களின் எண்ணிக்கையும் இரண்டிலும் 5 5 தான் இருக்கின்றது. ஆனால் பியிலே 2 வட்டங்கள் நிலற்றப்பட்டிருக்குது, சியிலே 3 வட்டங்கள் நிலற்றப்பட்டது காட்சி அளிக்கின்றது. அப்போ இங்கே அவதானிக்கோணும், பியிலே 5 வட்டங்கள் காட்சியளிக்கின்றது, சியிலே 6 வட்டங்கள் கண்ணுக்கு தெரிகின்றது. ஆன முறையில் இரண்டாவது விடையும் தவறு என்பதை துல்லியமாக புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது விடை சிஇ. நாங்கள் உன்னிப்பாக அவதானித்தால் அதன் கீழ்ப்பகுதியிலே சாய்கோடுகளும் கிடைக்கோடுகளும் சேர்ந்து ஒரு முக்கோணங்கள் போல இருக்கின்றன. அந்த எண்ணிக்கையும் சரியாக இருக்கின்றது.
மேலே இருக்கிற வட்டங்களில் நிலற்றப்பட்ட வட்டங்கள் 3, நிலற்றாத வட்டங்கள் 3 என 6 6 இருக்கின்றது. அதுவும் சரியாக இருக்கின்றது. ஆனால் அது அமைந்திருக்கிற விதம்தான் ஒன்று தலைகீழாக இருக்கின்றது, ஒன்று கிழக்கு திசை நோக்கி இருக்கின்றது. அவ்வளவுதான் வித்தியாசம். ஆகவே அந்த CE ரெண்டும் தான் ஒரே வகையான குவளை என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் பிள்ளை இந்த புலமையை ஆய்வு செய்வது, திறமையை கண்டறிவது தான் பரீட்சையின் நோக்கம். இப்போ இந்த முதலாவது வினாவிலேயே அந்த பிள்ளையின் அதி நுட்பமான திறமை ஆய்வு செய்யப்படுகின்றது என்பதை நீங்கள் கவனமாக கண்ணுறுங்கள். இதை பார்த்து இதில் நான் இப்போ கூறிய விளக்கத்தை நீங்கள் விளங்கி உங்களுடைய பெற்றோருக்கோ அல்லது சூம்பாப்பில் உள்ளவர்கள் ஆசிரியருக்கோ எனக்கு விளக்கம் அளிக்கின்ற பட்சத்தில் அந்த பிள்ளைகள் தாமாகவே திறமையசாலியாக ஆற்றல் உள்ளவர்களாக மாற்றப்படுவார்கள் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. நன்று, அடுத்த காணொளியில் சந்திப்போம்.